Welcome to Chithus clips tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான chutney recipe தான் மாங்காய் தேங்காய் சட்னி. இது சாப்பாடு நல்லா சுட சுட சோறு வடித்து அதில் போட்டு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். அது இல்லாமல் இட்லி தோசைக்கும் இதை சைடிஷாக வச்சுக்கலாம். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு சைஸான ஒரு மாங்காய் எடுத்துக்கலாம். அதை நல்லா கழுவிட்டு மேல் தோல் சீவ வேண்டாம், அப்படியே பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக இருக்கணும். தேங்காவை தோண்டி எடுத்ததுக்கப்புறம் அதில் அடியில் இருக்கிற அந்த கருப்பு கலர் தோலை மட்டும் லைட்டாக சீவிட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சட்னி ஒரு மாதிரி கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் அடியில் அந்த தோண்டி வச்சு அந்த தேங்காயில் இருக்கிற அந்த கலரை எடுத்துகிட்டு ஒயிட்டாக அந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 10 வெந்தயம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 50 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் ரொம்ப ஆழமாக வதங்க வேண்டாம், மேலாப்பில் அப்படியே வதங்கினா போதும். கூடவே நம்ம காரம் போதுங்கிற அளவுக்கு காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதுவும் ரொம்ப வதங்க வேண்டாம், சும்மா அப்படியே வரமிளகாயிலெல்லாம் சூடு ஏறினா மட்டும் போதும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற மாங்காய் தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து ஒன்றா போட்டு சும்மா 2 தடவை இப்படி வதக்கி விட்டுட்டு இறக்கி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இந்த நல்லா இது ஆறுனதுக்கப்புறம்தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைக்கணும். இந்த பொருட்கள் எல்லாம் வணக்கும்போது மருந்துக்கு கூட கொஞ்சமாக கருகி இருக்கக்கூடாது. கருகுனாவே சட்னியோட டேஸ்ட்டு போயிடும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த மாங்காய் தேங்காய் சட்னிக்கு தேவையான உப்பையும் இப்போவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்காமல், ரொம்ப தண்ணி விட்டும் அரைக்காமல், ஒரு மாதிரி நல்லா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற இந்த பதத்தில் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு நல்ல சூப்பரான சுவையான மாங்காய் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் எதை ட்ரை பண்ணி பாருங்கள், பக்கா டேஸ்ட்டில் இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.